வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம Amit அவர்கள் வியானாவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாப்ல. Amit அவர்கள் எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருந்தாருன்னா இந்த அளவுக்கு கோவப்படுவார் நினைச்சு பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து யாருக்கிட்டையுமே கோவப்பட்டு இந்த மாதிரி கத்தி நான் பார்த்ததே கிடையாது. முதல் முறையா ஒருத்தர் கத்துறாருன்னா கண்டிப்பா அந்த மனுஷன் பயங்கரமா ஹர்ட் ஆயிருக்காரு. உண்மையாவே ஹர்ட் ஆயிட்டாரு ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள இவனெல்லாம் சின்ன பசங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் நேற்று 2 தடவை திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணியிருக்காரு, நீங்களாம் சின்ன பசங்க கிடையாது, 11th 12th student. So அந்த மாதிரி நடந்துக்கோங்க, தயவுசெய்து சின்ன பசங்க மாதிரி நடந்துக்காதீங்க. இந்த 11th 12th student எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கான மேனரிசத்தை கொண்டு வந்து அந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு 2 தடவை சொல்லிட்டு போயிருக்காரு. திரும்பியும் சின்ன பசங்களோட மோசமா பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. இப்போ 4th 5th படிக்கிறவங்க தான் இந்த அளவுக்கு சேட்டை கொடுத்துட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க கூட இப்போ இப்படி சேட்டை கொடுக்க மாட்டாங்க. இவனை பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இருக்கானு ப்ரோ. நேற்று நைட்ல இருந்து வியானா அவர்கள் பயங்கர ஓவர் டூ. நேற்று எவ்வளவு பேர் கவனிச்சேன்னு தெரியல. நேற்று அந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுலேருந்தே ஓவர் டூ தான். சும்மா சும்மா வெளியே வந்துடுறது, சும்மா சும்மா எங்கேயா போய் ஒளிஞ்சிக்கிறது, சும்மா சும்மா என்னத்தையாச்சும் எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி ரொம்பவே நேற்றுல இருந்து ஓவர் டூ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் காலங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருக்கான பொருள் எடுத்து ஒளிச்சு வச்சாச்சு. எப்படி வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கான பொருள் எடுத்து எங்கெங்க எல்லாமே ஒளிச்சு வச்சாச்சு. ஒருத்தர் விடாம எல்லாருமே அதை பண்ணிட்டு இருக்காங்க. வியானா மட்டும் இல்ல, அந்த பக்கம் விக்கல் சிக்கரம் ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு. எப்பா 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 சத்தியமா அரமண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ப்ராமிஸா சொல்றேன், இது 11th 12th student சொன்னா அவருக்கு புரியுமா புரியாதா? 11th 12th student எவன் இப்படி நான் அப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு எவன் சுத்துவான் எவன் சுத்துவான்னு கேட்குறேன். 11th 12th student அப்படிங்கும்போது ஓரளவு மெச்சூரிட்டி இருக்குங்க, ஓரளவு இல்லை நல்லாவே மெச்சூரிட்டி இருக்கும், பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பிக் பாஸ் எதுக்கு 11th 12th student சொல்லி சொல்றாரு? அப்போ தான் கண்டென்ட் வேற மாதிரி வரும். சின்ன பசங்க மாதிரி கிரிஞ்சு பண்ணாமல் ஓரளவு இந்த அடல்ட் கண்டென்ட் கொடுப்பானோ, அது சும்மாவே அடல்ட் கண்டென்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த மாதிரி வரும். அந்த ஃபைட்டு, காதலி, ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி ஜோனுங்களை போகணும்னு சொல்லி பார்த்தா இவனை குழந்தை ஜோனை எடுத்து வச்சு உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கானு ப்ரோ. அந்த வகையில் Amit அவர்கள் ஒரு 2 விஷயத்துக்கு காலிலேருந்து டென்ஷன் ஆகி சுற்றிட்டு இருக்காப்புல. Amit மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ள பல பேர் டென்ஷன் ஆகி சுற்றிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நானும் நேற்றுலேருந்து கவனிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ, இந்த வியானா அவர்கள் ரொம்பவே ஓவர் டூ பண்ணிட்டு இருக்காங்க. வியானாவை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ள இருக்க எல்லா பஞ்சாயத்தையும் இழுத்துட்டு இருக்காங்க. வேனுக்குன்னு எல்லாருக்கான பொருள் எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, வேனுக்குன்னு அடிக்கிறது, நோட்டை எடுத்து கிழிச்சு போடுறது, பேப்பர் எடுத்து தூரத்துக்கு போடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வீட்டுக்குள்ள பண்ணிட்டே இருக்காங்க. இது வியானா மட்டும் இல்லை, கூட சேர்ந்தா நம்ம விக்கல் சிக்கரமும் பண்ணிட்டு இருக்காரு, சுபிக்ஷாவும் பண்ணிட்டு இருக்காங்க. வியானா ஸ்கோர் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்களை வாண்டடா பண்ணிட்டே இருக்காங்கல்ல, அது கூட அப்பப்போ கொஞ்சம் பார்க்க ஃபன்னா இருக்கு. ஆனால் அந்த சுபிக்ஷா இருக்காங்க தெரியுமா, சத்தியமா சொல்றேன், அவங்க பண்றது எதுவுமே ஃபன்னாவும் இல்லை, பார்க்குற மாதிரியும் இல்லை. ஏன்னா வாண்டடா யாராவது ஒருத்தர் தான் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள போயிட்டு வாண்டடா கத்திக்கிட்டு நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. அது சத்தியமா நல்லா இல்லை, ப்ராமிஸாக சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்கூல் டாஸ்கில் ஒரு 4-5 பேர் கடும் கன்றாவியாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் காலங்காலத்தில் வியானா இந்த விக்கல் சிக்கரம்லாம் என்னத்தையோ போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ வியானா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல பேருக்கான பொருள் எடுத்து ஒழிச்சு வச்சிருக்காங்க. இப்போ பிரின்சிபலுக்கான பேண்ட்டை காணோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் பேர் என்ன, இங்கிலீஷ் டீச்சர், அவர் பேர் என்ன, Amit அவர்களுக்கான ஷூ செருப்பு எதையுமே காணோம். எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சாச்சு. அப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா அந்த மனுஷன் எதை போட்டு வருவார்? அவர் காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்காரு ப்ரோ. காலையிலேருந்து இன்னும் ட்ரெஸ் மாத்தல வீட்டுக்குள்ள, ஓகேவா? யாருமே யூனிஃபார்ம் மாத்தல. அதில் ஒரு 9 மணிலேருந்து அந்த மனுஷன் கேட்டுட்டு இருக்காரு. மணி இப்பவே 9:45, ஓகேவா? இன்னும் கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு இன்னும் ஷூ கிடைக்கல. அப்போ அந்த மனுஷன் என்ன பண்ணுவார்? ஷூ போட்டு தானே ஸ்கூலுக்கு வர முடியும். அப்போ ஷூ கேட்டு ஒரு ஷூ இல்லாமல் எல்லா ஷூ எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்க ப்ரோ. ஒரு ஷூ இல்லாம எல்லா ஷூவும் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. அப்ப Amit காலில இருந்து ரொம்ப பொறுமையா கேட்காரு, எடுத்து வச்சீங்கன்னா கொடுங்க, எடுத்து வச்சீங்கன்னா கொடுங்கன்னு சொல்லிட்டு காலில இருந்து கேட்டுட்டு இருக்காரு. நோ, யாருமே நாங்க இல்லை நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருக்காங்க. இதுல முக்காவாசி பண்ணியிருக்கிறது Viyana தான். முக்கால்வாசி பொருளை எடுத்து ஒளிச்சு வைக்கிறது Viyana மட்டும்தான், ஓகேவா? இதுல காலையில பிரின்சிபால் என்ன பண்றாரு, எல்லாரையுமே நிப்பாட்டி விட்டு, அதாவது பிரச்சனை அவர்கள் எல்லாரையுமே நிப்பாட்டி விட்டு, இங்க பாருங்க, ஓகே நீங்கள் எல்லாமே ஃபன் பண்ண நினைக்கிறீங்க, அது எல்லாமே எங்களுக்கு ஓகே தான், நல்லா இருக்குது. ஆனால் டாஸ்க் ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நீங்களாம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு, நாங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இந்த டாஸ்க்குக்கான பெல் அடித்து இந்த டாஸ்க்கு ஆரம்பிப்போம். ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் திரும்பி உங்கள் ஃபன் ஆரம்பிங்க, அப்போ ஓகேவா இருக்கும். அந்த டாஸ்கோட டாஸ்க்காக போயிட்டுருக்கோம். பட் இன்னுமே நம்ம அந்த டாஸ்க்குள்ளே போகாமல் அந்த டாஸ்க்கை இங்கேயே நிப்பாட்டி வச்சா நல்லா இல்லை. ஸோ புரிஞ்சுக்கோங்க, ஒளிச்சு வச்சிருக்க பொருளை எடுத்து கொடுங்க அப்படிங்கும்போது சபரி ஓடி போய் எடுத்து கொடுத்துட்டான். பட் நம்ம Viyana இருக்காங்க தெரியுமா, இன்னும் எதையும் எடுத்து கொடுக்கல, இன்னும் எதையுமே எடுத்து கொடுக்கல. ஒருத்தனுக்கான பேக்கை காணும், ஷூவை காணும், பாட்டிலை காணும், செருப்பை காணும், சட்டையை காணும், எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சாச்சு. கேட்டால் இப்போ இந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ Amit அவர்கள் உட்காந்து ரொம்ப நேரமாக கேட்காரு. Amit அவர்கள் கேட்டுகிட்டே இருக்கும்போது அந்த மனுஷன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெறுப்பாயிட்டார் போல. ஏன்னா எல்லா இடத்துலையும் குனிஞ்சு குனிஞ்சு அந்த மனுஷன் ஷூவை தேடிட்டே சுற்றி இருக்கார். அப்போ அந்த மனுஷன் சொல்கிறார், எனக்கு முதுகே வலிச்சு போச்சு Viyana, எடுத்தீங்கன்னா கொடுங்க அப்படின்னு. அது ஆக்சுவலாக ஏதோ ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு நினைக்கிறேன், பர்சனல் திங்ஸில் ப்ளே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன். உடனே அதுக்கப்புறம் தான் Viyana வந்து இங்கே பாருங்க சார், நான் பர்சனல் திங்ஸில் ப்ளே பண்ணல, நான் உங்களுக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்காங்க. எல்லா செருப்பு ஷூன்னு எல்லாமே அங்கே தான் இருக்குது, எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருக்காங்க. அப்போ அந்த மனுஷன் என்னத்தை போட்டு சுற்றி இருப்பாரு. அப்போ அந்த மனுஷன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டென்ஷன் ஆகி நான் எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கேன் Viyana, எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஷூவை தூக்கி வீசிட்டாரு. அப்போ யோசித்து பாருங்க அந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு காலையில இருந்து கேட்டுட்டு இருக்காரு ப்ரோ. குறைஞ்சது இப்போவே ஒரு மணி நேரமா அந்த மனுஷன் கேட்டுட்டு இருக்காரு. ஒரு மணி நேரமாக கேட்கும்போது ஓகே ஃபன் பண்ணுறீங்க, ஓகே ஒரு ஷூ எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கலாம், ரெண்டு ஷூ எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கலாம், அது ஒரு ஃபன்னாக தான் இருந்திருக்கும். எல்லா ஷூவும் எடுத்து ஒளிச்சு வைக்கணும்னு என்ன இருக்கு? எல்லா ஷூவும் எடுத்து ஒளிச்சு வச்சா அந்த மனுஷன் டாஸ்க்கு தயாராக முடியுதுல. இங்கே தான் வியானாக்கு வந்து அறிவே இல்லைங்கிறத காமிக்கிறாங்க. ஒரு ஷூ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கோங்க சூப்பர், ரெண்டு ஷூ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கோங்க சூப்பர், மூணு ஷூ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கோங்க சூப்பர். ஏங்க ஏதாவது ஒரு ஷூ வச்சு அந்த மனுஷன் போடுறதுக்கு இருக்கணும்ல, இருந்தால் தானே அந்த மனுஷன் டாஸ்க்குள்ளே இறங்கின மாதிரி இருக்கும். இல்லை அந்த மனுஷன் வெறுங்காலோட அங்கேயும் சுற்றிட்டு இருப்பாரு என்ன? இதே மாதிரி உங்களை பண்ண நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இப்போ இவங்க ஷூவையும் காணோம், யாரு Viyana ஷூவையும் காணோம். Viyana அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்ப மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, கிளம்பாம உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி Amit அவர்கள் உட்கார்ந்தா கரெக்டாக இருக்குமா? இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லி குத்திடுவீங்க.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வீட்டுக்குள்ள. அப்போ எடுத்து கொடுக்கும்போது அந்த மனுஷன் டென்ஷன் ஆகிட்டு ஒரு மாதிரி கத்திட்டார். எவ்வளோ நேரமாக கேட்டுட்டு இருக்கேன், எவ்வளோ நேரமாக உங்ககிட்ட உட்காந்து கேட்டுட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டு உட்காந்துட்டு இப்போ எடுத்து கொடுக்கீங்கன்னா மனசாட்சி இல்லையான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாரு. இங்கே பிரஜன் ஒரு வார்த்தை விடுறாரு, என்னன்னா பர்சனல் திங்ஸ் எடுத்து வச்சு ஒழிச்சு வச்சு அதில் கேம் ஆடி ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரஜன் அவர்கள் சொல்கிறாங்க. உண்மையாகவே அது தப்பு தான். பர்சனல் திங்ஸ் எடுத்து வச்சு பண்ணுறது ரொம்பவே தப்பு. ஏன்னா நேற்று நிறைய விஷயங்கள் பண்ணாங்க ப்ரோ. நேற்று நிறைய பேருக்கான பேப்பர் நோட்டு இதெல்லாம் எடுத்து அங்கேயும் ஒழிச்சு வைக்கிறது, கிழிச்சு போடுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்க. ஓகே, ஸ்கூல்லு ஹாஸ்டல்னு சொல்லி பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் 12th ஸ்டாண்டர்டுங்க. எந்த 12th standard இல்லைங்க இப்படி குழந்தை மாதிரி எடுத்து ஒழிச்சு வச்சாங்க. சரி, ஷூ எடுத்து ஒழிச்சு வைக்கலாம், ஓகே, 12th ஸ்டாண்டர்டாகவே இருந்தாலும் ஹாஸ்டலில் இருக்கும்போது சாருக்கான ஷூவையோ பேண்ட்டோ எடுத்து ஒழிச்சு வைக்கிறது ஓகேவான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் ஒரே அந்த மனுஷனை போட்டு நோண்டக்கூடாதுல்ல. அந்த மனுஷன் கொஞ்சம் அமைதியாக சுற்றுறாருன்னு சொல்லி அந்த மனுஷனை போட்டு ஒரே டே நோண்டக்கூடாதுல்ல. இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. காலில் இருந்து கேமராவில் வரணும்னு சொல்லிட்டு கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இதுக்கும் நிறைய பேர் வந்து ஃபயர் விடுவாங்க ப்ரோ, Viyana மாசு ப்ரோ, Viyana கெத்து ப்ரோன்னு சொல்லிட்டு. Viyana தற்குறி ப்ரோ, தற்குறி. 11th 12th student சொன்ன பிறகு கூட சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்குன்னா அதுதான் மிகப்பெரிய தற்குறி. அந்த இடத்துல எல்லாருமே Viyana ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சாச்சு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க நீங்களே. அந்த பக்கம் சாண்ட்ரா என்னன்னா கனியம்மாட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க, இப்படி பண்ண தப்பு, எந்த ஒரு 12th standard இப்படி ஹாஸ்டலில் ஒழிச்சு வைப்பாங்க, இது ரொம்ப தப்புன்னு சொல்லி சாண்ட்ரா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம விஜே பாரு, அதுக்கு மேலே விஜே பாருக்கு காலங்காலத்தில் ஒரு பஞ்சாயத்தை உருவாக்கிட்டாங்க. சும்மா இல்லாமல் நம்ம விஜே பாரு நேற்று நைட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்கள காலமுக்கு விட்டுருக்காங்க போல. அதை ஒருத்தவங்க பார்த்து போட்டு விட்டாங்க. காலையில் நம்ம கனியம்மா போட்டு பொழந்துட்டு இருந்தாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ளே எல்லாருமே ரொம்பவே ஓவர்டு பண்ணுறாங்க. ஓகே, ஸ்கூல் டாஸ்க் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும், ஃபன் பண்ணணும், எல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் 12th standard students, அதுக்கேற்ற மாதிரி ஃபன் பண்ணணும். பிக் பாஸ் நேற்று தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் 12th standard அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ரொம்ப தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் பைத்தியக்காரத்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்களை திருத்தவே முடியாது. முக்கியமாக இந்த விக்கல் சிக்கரம், அவனால தான் இவ்வளோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கு. அவர் அங்கிட்டு உட்காந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஒன்று பண்ண பண்ண பின்னாடியே போய் ஒருத்தராக பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல ப்ரோ. குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, வேனுக்குன்னே பண்றாரு. எந்த 12th standard bro இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க? மொத்தத்தில் டாஸ்க்கு ஃபன்னாக இருந்தாலும் டாஸ்க் ஆரம்பிக்க விடாமல் ஒரு மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஒரு சில நேரம் பார்க்கும்போது ஓகே ஓகே ஃபன்னாக இருக்குது ஓகேன்னு சொல்லி போக முடியுது. ஆனால் ஒரு சில நேரம் பார்க்கும்போது யாரா நீங்கள் பைத்தக்காரனாடா அப்படின்னு சொல்லி தான் கேட்க தோணுது. ஸோ அந்த வகையில் Viyana ரொம்ப ஓவர்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு Amit திட்டணுன்னே உட்காந்து ஒப்பாரி வேறு. எல்லாம் ட்ராமா ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன், எல்லாமே ட்ராமா தான். சும்மா அந்த கேமராவில் வரணும்னு சொல்லிட்டு ஓ ஓ ஓ அப்படின்னு அழுதுட்டு இருக்குது. ஏன் ஷூ எடுத்து ஒழிச்சு வைக்கும்போது சுகமாக இருந்துச்சோ? காலிலேருந்து அந்த மனுஷன் கேட்டுட்டு இருக்காரு. இப்போவே இன்னும் Viyana யூனிஃபார்ம் மாற்றலை. அப்போ அந்த ப்ரொமோவில் பார்த்தா Viyana யூனிஃபார்ம் மாற்றிருக்காங்க. அப்போ குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் அந்த மனுஷனை கேட்க விட்டுருக்காங்க. 3 மணி நேரம் அந்த மனுஷன் ஷூவை காணும்னு சொல்லி தேடி இருக்காரு. அப்போ அந்த மனுஷனுக்கு கோவம் வராதா? நல்ல வேளை ஷூ தூக்கி மூக்கில் வீசாமல் இருந்தாங்களேன்னு சொல்லிட்டு இப்போ சந்தோஷப்பட்டுக்கணும். அந்த மனுஷனுக்கு அவ்வளோ கோவம் வந்திருக்கு. ஸோ Viyana உட்காந்து பச்சையாக ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வீட்டுக்குள்ளே Viyana உட்காந்து கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. ஸோ இதை பற்றி உங்களுக்கு எனக்கு கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.